தவளை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி,
உளுந்து, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் துவரம்பருப்பு, தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வைக்கும்போது காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்து ஊற வைங்க. மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு, இதை தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க.
பாசிப்பருப்பை தவிர்த்து மீதி இருக்கிற பருப்பு காஞ்ச மிளகாவை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருங்க.
அரைச்ச பருப்பை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பை நல்லா தண்ணியை வடிகட்டி இதில் சேர்த்துருங்க.
இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய், அதை லைட்டாக வறுத்துருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துருங்க. பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயை காய வச்சு வடையை தட்டி போட்டு சுட்டி எடுங்க. அவ்வளோதாங்க.
தேங்காய் சட்னியோடு இந்த வடை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.